Hello friends, welcome to Harshiyum naanum. இன்றைக்கி நாவிற்கு சுவை தரும் உப்பு நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த நார்த்தங்காய் வந்து எங்கள் வீட்டு மரத்துலேயே காய்ச்சது, அதில் தான் நாங்கள் உப்பு ஊறுகாய் போட்டோம். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து நம்ம கரெக்டான பதத்தில் செஞ்சோம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு கூட இது கெடாது. இந்த உப்பு நார்த்தங்காய் வந்து நம்ம வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஊறுகாய் எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் எது சாப்பிட்டாலும் வந்து செரிக்காது. ஸோ நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் இதில் ஒரு துண்டு எடுத்து வாயில் போட்டு அப்படியே நம்ம மென்னுட்டு இருந்தோம்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிச்சிடும், அந்த வாந்தியெலாம் வராது. நம்ம என்ன ஹெவியாக சாப்பிட்டாலும் இது ஒரு துண்டு வந்து நம்ம வாயில் போட்டோம் அப்படின்னா உடனே செரிச்சிடும். இதுக்கு நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ ஊறுகாய் செய்கிறதுக்கு நான் எட்டு நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். எல்லாம் மீடியம் சைஸில் இருக்கிறது. இதே நீங்கள் வாங்குறப்ப சின்ன சின்னதாக நார்த்தங்காயாக இருந்ததுன்னா சுருள் சுருளாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக இருந்தது அப்படின்னா லெமன் கட்டுற மாதிரி நாலாக வகுந்து கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம். மூணு விதமாக இந்த நார்த்தங்காயை கட் பண்ணிக்கலாம். நான் இந்த ஊறுகாய்க்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த ஊறுகாயை பாருங்கள், இந்த இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிட்டோம்னா உப்பு போட்டு நம்ம குலுக்கிறப்ப ஈஸியாக வந்து நம்மளுக்கு உப்பு எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். இந்த ஊறுகாய்க்கு நம்ம உப்பு போட்டு குலுக்கும்போது நம்ம செராமிக் பவுலோ அப்படி இல்லைன்னா இதுமாரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் இது தான் யூஸ் பண்ணணும். நம்ம வேறு ஏதாவது பாத்திரம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா உப்பு அரிச்சிடும். ஒரு கைப்பிடி உப்பு போட்டு நல்லா குலுக்கிக்கணும். இல்லை உப்பு வந்து கூட இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உப்பு நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா இது மாதிரி நல்லா குலுக்கிக்கணும். குலுக்கிட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடணும். இது வந்து ஒரு மூணு நாள் அப்படியே இருக்கணும். டெய்லி காலையில் காலையில் இது மாதிரி குலுக்கி குலுக்கிட்டு மூடி வச்சிடணும். நாலாவது நாள் வந்து நம்ம வெயிலில் எடுத்து காய வைக்கணும். சம்மர் தான் இந்த உப்பு ஊறுகாய் போடுறதுக்கு கரெக்டான டைமு. இந்த டைமில் நம்ம இந்த ஊறுகாய் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு நம்மளுக்கு இந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டெய்லி காய வச்சு காய வச்சு இது வந்து ஒன் வீக்கில் வந்து இந்தளவு காஞ்சிருக்கு பாருங்கள். எல்லா இடத்துலையும் உப்பு நல்லா இறங்கி நல்லா அந்த உப்பு சாறு இருக்குது. நம்ம காய வச்சுட்டு ஈவினிங் வந்து அந்த உப்பு தண்ணி இருந்ததுன்னா அந்த கண்டெய்னர்லேயே போட்டு மூடி வைக்கணும். டெய்லி காலையில் எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சுட்டு ஈவினிங் வந்து நம்ம அந்த உப்பு தண்ணி இருக்கிற அதே கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிடணும். இதே மாதிரி ப்ராசஸை வந்து நம்ம டெய்லி செஞ்சிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரத்தில் வந்து நம்மளுக்கு அந்த தண்ணி எல்லாத்தையும் அந்த நார்த்தங்காய் வந்து உறிஞ்சிடும். இது வந்து பத்து நாளில் வந்து இந்தளவு நல்லா காஞ்சிட்டு நம்மளுக்கு இந்த உப்பு நார்த்தங்காய் போடுறதுக்கு பத்து நாள் போதும். நல்லா காய வச்சு நம்ம இது மாதிரி நம்ம கரெக்டான பதத்தில் எடுத்து வச்சாதான் ரெண்டு வருஷத்துக்கு நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். இல்லைனா ஃபங்கஸ் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகிடும்.
பாருங்கள், தோல் நல்லா சாஃப்டாகிட்டு இப்போ நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு ரெடி ஆகிட்டு இதை வந்து ஒரு மண்பானையில் நம்ம வந்து போட்டு வச்சுட்டு நம்ம டெய்லி காலையில் ஒரு துண்டு, ஈவினிங் ஒரு துண்டு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாளில் வந்து நம்மளுக்கு வந்து வயிற்று புண் வந்து சுத்தமாக சரியாயிடும்.
இன்னும் ரெண்டு நாள் நம்ம காய வச்சு பன்னெண்டு நாளில் வந்து நம்மளுக்கு உப்பு நார்த்தங்காய் ஊறுகாய் ரொம்பவே டேஸ்டியாக நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. இதை வந்து நம்ம ஒரு ஒரு செராமிக் ஜாடியில் போட்டு நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு வருஷத்துக்கு கெடவே கெடாது, சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னா மண்பானையில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நீங்களும் இதே மாதிரி பதத்தில் வந்து உப்பு நார்த்தங்காய் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Harshiyum naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.